ஆறிட்டு போட்டுமா?
ஆமா.
உனக்குன்னு ஆளு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கிறாயா?
எங்க ஆள் மாணிக்கத்தியா?
ஆமா, அவரை விட்டா உன்னாரு பிடிக்கிறாங்க.
அப்படி இல்லைண்ணா, நாங்க இந்த ஊர்ல தன்னந்தனிமே வந்திருக்கிறோமே.
ஆ பாவம் தனியா வந்திருக்கிறேன்.
ஆமா, எங்களை பார்த்து ரசிக்கிறதுக்கு ஒரு இந்த ஊரான ஊர்ல ஒரு குஞ்சான குஞ்ச கூட காணலையே அண்ணா.
ஆ ஆ ஆ அடியே ஆதமத்த முண்டைகளை, இத்தனாயிரம் குஞ்சு உட்காந்து வெறும் குஞ்சுங்களே தான்.
அட குஞ்சுங்களா?
இதுல எப்பேற்பட்ட விதவிதமான குஞ்செல்லாம் இருக்குது.
எப்படி?
நல்லா தச்சோடு
ஏண்டா அதார கேட்டாங்க?
இல்லைன்னா அப்படி தலை குத்துன்னு சொல்லிட்டு இல்லைன்னா பாரு சின்ன குஞ்சா. தம்பி வாங்கடா, இவனுக்கு ஊம்பு கொடுங்கடா.
அப்படி இல்லைண்ணா, எங்களை கண்ட உனக்கு நசுக்கணும்னு தோணலையா?
ஆ நல்லா நசுக்குவனே.
ஏன்டா தேடி எடுத்த? போன வாரம் அப்படித்தான் இளம்புற சந்தையில ஒரு கிளவி பிடிச்ச நசுக்கி அந்த கிளவி செத்தே போயிட்டா உன்னால.
நான் என்ன பண்ணிட்டு ஏற்கனவே கிழவன் நசுக்கிட்டு இருந்தது எனக்கு தெரியாது போயிடுச்சு.
உன்னை அதையே கேட்டோம், நீ பாடுவாயா?
பின்ன இல்ல இது தோலுவாய்.
அதுலடி உனக்கு பாட்டுல விட தெரியுமா?
பின்னாடி பாட்டெல்லாம் முத விட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ விட முடியறதில்ல, பெருசாகி போச்சு.
ஏன் என்ன பாட்டுல?
பாட்டில் பீங்கா ஏறி போயிருமா?
அதுலடி உனக்கு பாட தெரியுமா?
பாடையா? ஆமா, சுடுகாட்டுல ரெண்டு கிடந்துச்சு.
அட கேர புண்டை, உன அதே கேட்டேன்.
இதுதானப்பா
அடப்பா ரசிப்பு,
சினிமா பாடலுங்க.
ஆமா,
நீ பாடுற பாட்டுல நாங்க அப்படியே ரெண்டு பேரும் சொக்கிட்டு போய் அந்த சோழகர்ல வந்து போயிடணும்.
ஆ சோழகாட்டுல விழுந்துடணும். சோளக்காட்டுல விழுவா இனி பாரு, துவரங்க அழுக்குது அதுல விழுவும்.
ஏ குச்சேரி போயிரும்.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, அக்கா மக வந்து நின்ன முன்னாடி, எப்பொழுதும் காதல் ஒரு கண்ணாடி, இத உடைச்சிடாத பாக்கிறவன் கில்லாடி. ஏக்கா பொண்ணு அஞ்சல, நான் வைக்க போற நஞ்சல, நம்ம மூணு பேரும் சேர்ந்து இப்ப வைக்க போற பொங்கல.
ஏ
தாங்கு தாங்கு தாங்குதா தாங்கு இல்லாட்டி டாவுதா.
அட டாவு டாவு டாவுடா, அட நீ தூக்கு போட்டு சாவுடா.
தூக்கு போட்டு
ஆமா. ஏ இந்த பாட்டு சுத்தமா புடிக்கல எங்களுக்கு.
பொதுவா உனக்கு புடுக்கலன்னு எனக்கு எல்லாத்துக்குமே தெரியுமே.
யோ பொம்பளைங்க போய் எப்படி இருக்கு சொல்லு பார்க்கலாம்.
நீ பொம்பளையா?
எங்களுக்கு கொடுக்கலண்ணா.
உனக்கு இல்லையா? கட்டனா இவளை கட்டணுண்டா, உங்களை கட்டனா கட்டனா இவளை கட்டணுண்டா, இல்லைன்னா கட்டணவன் ஆள தொட்டு கும்பிடணுண்டா. கட்டனா இவளை கட்டணுண்டா, இல்லைன்னா கட்டணவன் இங்கே நான்.
ஆமாண்டா நான் தாண்டா உக்காருடா ஊம்புவியா. அப்படியே பண்ணும்.
ஏண்டா புதூர்ல இருந்து இதுக்கு தான் வந்தியா சென்னை?
ஏய், இந்த புள்ளைய கட்டினது நான் தான்.
ஆறா நீ டேய் டச் பண்ண கூடாது,
ஏய் பாருடா, புள்ளைய கட்டினது நான் தான்.
ஆமா,
செத்து போயிருண்டா டேய்.
போய் சாவடா.
ஏன்டா திட்டாட்டு புட்டி வாங்குற?
ஏய் இரு,
ஏய் நாங்க போட்டோம்.
அதனால
நீ உனக்கு சீனிக்கிறாங்க.
ஏ
அதனால
அம்மா டேய் இங்க வா. இந்த அம்மால கட்டினது நான் தான்.
எங்கெங்க போகுதோ யூடியூப், எங்கெங்க போகுதோ.
ஏ இருக்கட்டும் கண்ணு, இப்ப நீ என்ன பண்ண?
கட்டனா இவனை கட்டணும், இல்லைன்னா எவன் கட்டினானோ அவனுக்கு கொஞ்சம் ருசி பார்க்கணும்.
சரி சரி வா, நான் தான் கட்டினேன், வந்து ஊம்புவா.
வர்றேன்.
ஏ நல்ல தம்பி.
இருப்பா கொஞ்சம், இருப்பா கொஞ்சம்.
என்ன
நான் இங்கே ஊம்புறேன். காட்டுறேன்
இருடா.
அவரு
எப்படி
காட்டுறா. அண்ணா
வாஞ்சவனிக்கெல்லாம் நான் கொடுக்க முடியாது.
அவருக்குரிய நானே அவுத்துட்டுமா?
அண்ணா யூடியூப் ஏதோ ஆஃப் பண்ணிவிடு. உரிமையா பேசணும், வெட்டி போடுவோங்க.
ஏய்
கருப்பு புடவை வெட்டி போடுவேன்.
ஆமா.
கட்டினவன் அந்த ஆளு தான், யாரு செந்தில்.
ஆ சரி. ஆ
ஆனா இப்ப கை வசம் நம்ம கை வசம் தான் இருக்குது.
கைவசம்னா
வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
நம்ம
அட இருங்க, கைவசம்னா
ஓய் எப்படியா என்ன
ஏய் நம்ம படத்துல தான் வச்சிருக்கிறாய்.
நீங்க ரெண்டு பேரும் அடிப்படுங்கடா.
ஏய் அதனால சும்மா பல்லு படாத லெவலா
ஏய்
பல்லு பட்டா செத்து போயிடும்.
பல்லு படாத வாய்
ரெண்டு ரெண்டு தப்பு.
ஏண்டா நீ எல்லாம் ஏய் வாயா வாயா, கரிமேட்டுக்காரு வாயா.
உனக்கெல்லாம் பாரு.
ஆ
உன்னெல்லாம் உங்க அம்மா என்னடையா முத்தம் கொடுத்துருக்கோம்.
சரி, காலையில வா, காலையில வா.
புடி புடி. அட
இங்க வாயா. போயே போயிடுவாரு வெடிக்கு வெடிக்குன்னு.
ஆ.
ஆமா
ஏய் வேற நல்லதா நல்லதா ஒண்ணு பண்றா.
அப்படி இல்லை,
ஏய் நல்ல பாட்டா பாடு. கட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத.
நல்ல பாட்டு. அடியா ஆயா, காட்டு வழி போற பிள்ளை கவலைப்படாத, காட்டு புலி வழி வரைக்கும் கலங்கி நிக்காத. மம்முட்டி என் பேர, மம்முட்டி என் பேர சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. என் பாட்டுக்கு பொட்டி தேவையா?
வேணாவா?
நான் என்ன வச்சுக்கிட்டா வந்து பண்றேன்.
அட மம்முட்டி என் பேரை சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
மம்முட்டியா மம்முட்டி என் பேர சொன்னா புழு ஒதுங்கும் பாரு. சக்கரை ஏன் அப்படி, ஏன் அப்படி பிள்ளை தள்ளாட்டு வயிற்றுக்கு வந்த நாட்டு ஓரம் ஓரமா ஆடிங்க.
உள்ள தரலாட்டம். ஏய் அறவன்
நானும் அவன்
ஆமாம்மா, இன்னும் சீராக அமர்ந்திருக்கும் தெய்வீகம் கணம் பொருந்தி ராஜ புண்ணிய சபை
ஊருக்குள்ள.
இது ஒரு புண்ணியமான சபை.
இன்னும் ஆனா.